ஆடி போய் ஆவணி வந்தா எல்லாம் டாப்பா இருக்கும். ஆடி போக போகுதுங்க. வரும் சனிக்கிழமை ஆடி மாதத்தின் கடைசி நாள். யார் ஒருவர் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் கடைசி நாள் அன்று திஷ்டி சுத்தி போடுகிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மாத அத்தனை கஷ்டங்களும் சரியாகி புது மாதம் செல்வ செழிப்பாய் அமையும். வரும் சனிக்கிழமை ஆடி கடைசி நாள் அன்று ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கங்க, ஒரு தீப்பெட்டியை எடுத்துக்கங்க. பிரியாணி இலையில OM RING NASI NASI அப்படிங்கிற அகத்திய பெருமானான திஷ்டி போக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லி அந்த பிரியாணி இலையை எரித்து விடுங்கள். அந்த பிரியாணி இலையை எரித்து விடுங்கள். அதை எரித்து நீங்க OM RING NASI NASI, OM RING NASI NASI, OM RING NASI நசின்னு உங்க முகத்துல சுத்தி அதைய தூக்கி போடுங்க. இதன் மூலமா உங்களுக்கு அந்த மாதத்தில் இருந்த எதிர்மறை அத்தனை பிரச்சனையும் சரியாகும். ஒரு மனிதனோட சக்தி நிலை குறைவதற்கு காரணம் மற்றவரோட சக்தி நிலை அதிகரிக்கிறது தான். உங்க சக்தி நிலை இந்த திஷ்டியும் சரி செய்து தரும். இதைய சனிக்கிழமை இரவு செஞ்சுட்டு ஒரு கையளவு கல்லுப்படுத்து குளிக்கிற தண்ணியில போட்டு குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீர் வச்சுட்டு தூங்குங்க. திஷ்டி தோஷங்கள் சரியாகும். அடுத்த நாள் ஆவணி மாதம் சிங்க மாதம் நல்லது நடக்கும். மறக்காம இதை செய்யுங்க. யார் இதை செய்ய போறீங்க? கார்டன் கமெண்ட் பாக்ஸை மென்ஷன் பண்ணி பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திப்போம். வாழ்க.